மாமன்னர் மருதுபாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் பத்து முன்னாள் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மருதுபாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதில் அதிமுக சார்பில் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, காமராஜ், ஓ எஸ் மணியன், கோகுல இந்திரா, விஜயபாஸ்கர், உதயகுமார் ஆகிய பத்து முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் Rajan Chellappa M L A, Isakki Subbaiah M L A, P R Senthilnathan M L A, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக அமைப்பு செயலாளர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு செய்தியாளர் சந்திப்பில் திண்டுக்கல் சீனிவாசன் பேசுகையில், இருநூற்று இருபத்தி நான்காம் ஆண்டு மருதுபாண்டியர்கள் நினைவு தினத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராகவும் எடப்பாடி ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இன்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். மாமன்னர்களை வேண்டி இந்த ஆட்சி மாறி மீண்டும் மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என கூறினார்.
ஐயா ஐயா நீங்க இறங்குனா இறங்க முடியும். யாரு என்ன இந்த சைடு ஏங்க ஏறுறீங்க?
அண்ணே இப்படி வந்துருங்க, இப்படி போங்க. அண்ணே கொஞ்சம் இப்படி அப்பா, அண்ணே இங்கிட்டு வந்துருங்கண்ணே, இங்கிட்டு வாங்க.
மேல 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 தெரியாது சார், கட்டாகும் சார். மருதுபாண்டி படம் தெரியும்.
பின்னாடி வாப்பா, பின்னாடி வா, பின்னாடி வா.
இருபத்தி நாலாம் ஆண்டு மாமன்னர்கள் நினைவு நாளுடைய நிகழ்ச்சிக்கு தமிழகத்தின் இருபத்தி ஆறில் முதலமைச்சராகும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தலைமை கழகத்தின் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நம் கழகத்தினுடைய அதிமுக கழகத்தின் அத்தனை தலைவர்களும் இங்கே வந்து இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். அஞ்சலி செலுத்துகிற முகமாக மா மன்னர்களை வேண்டி அடுத்த ஆட்சி மாறி மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று இந்த நினைவு நாளில் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி.